Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலா ரொம்ப நேரம் யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு நிலா ஒரு முடிவெடுக்கிறாங்க. சரி வாங்க காயத்ரியை பார்க்க போலாம் அப்படின்னு சொல்லி நிலா கூப்பிடவும், காயத்ரியை பார்க்கவா? காயத்ரியை பார்க்கறதுக்கு நீங்க ஏன் வரீங்க, நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், நீங்க தானே சொன்னீங்க எனக்கும் உங்களுக்கும் கல்யாணம் ஆனதை நான் ஒத்துக்கிட்டா காயத்ரி கிட்ட வந்து சொல்ல சொன்னீங்கல்ல, வாங்க காயத்ரி வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி நிலா கூப்பிடவும், நிஜமாவா சொல்றீங்க அப்படின்னு சொல்லி சோழன் கேக்குறாரு. ஆமாங்க, இங்க பாருங்க, நீங்க அந்த பொண்ணை பத்தி என்ன நினைச்சிருக்கீங்களோ ஏது நினைச்சிருக்கீங்களோ எனக்கு தெரியாது. அது ஒரு பொண்ணுடைய வாழ்க்கை. நீங்க எத்தனை பொண்ணுங்க கிட்ட வேணா இப்படி விளையாட்டா பேசலாம் வைக்கலாம். ஆனா அது உங்களுக்கு விளையாட்டா அது ஒரு பொழுதுபோக்கா இருக்கலாம். ஆனா அந்த பக்கம் இருக்கிற பொண்ணையும் பத்தி நினைச்சு பார்க்கணும். ஒரு பொண்ணு கிட்ட வந்து ஒரு பையன் இப்படி எல்லாம் பேசுனா ஒரு பொண்ணு என்ன நினைப்பாலோ அதை தான் காயத்ரி நினைச்சிருக்கா. உங்களால ஒரு பொண்ணு வாழ்க்கை வீணா போக கூடாது அப்படின்றதுக்காக மட்டுமே உங்களுக்கும் எனக்கும் கல்யாணம் ஆன விஷயத்த நான் அந்த பொண்ணு கிட்ட சொல்ல போறேன். மத்தபடி உங்களை நான் ஏத்துக்கிட்டதாவோ இந்த கல்யாணத்தை நான் ஏத்துக்கிட்டதாவோ அர்த்தம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், அப்புறம் எதுக்கு நீங்க வரணும், அதுக்கு நீங்க இங்கேயே இருக்கலாமே, அதுக்கு அந்த பொண்ணு கிட்ட நானே சொல்லிக்கிருவேன், அந்த பொண்ணு கிட்ட நான் ஃப்ரெண்ட்லியா தான் பேசினேன், அந்த பொண்ணு மேல எனக்கு காதல் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கிட்ட நான் எடுத்து சொல்லி புரிய வச்சுக்கிருவேன், நீங்களாம் ஒண்ணு அதுக்காக வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், இங்க பாருங்க நீங்க என்ன வேணாலும் பேசிட்டு போங்க, நான் அந்த பொண்ணை போய் பார்க்கத்தான் போறேன், டேய் பல்லவா வா, உனக்கு அந்த பொண்ணு வீடு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு நிலா கூப்பிடவும், ஆஹ் எனக்கு தெரியும் அண்ணி அப்படின்னு சொல்லி பல்லவனும் சொல்லவும், சரின்னு சொல்லிட்டு பல்லவன் நிலா சோழன் பார்த்தா மூணு பேரும் இங்க காயத்ரியோடைய வீட்டுக்கு போறாங்க. அங்கே காயத்ரி பார்த்தா அழுதுகிட்டே இருக்கவும், ஏய் காயத்ரி சோழன் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரியோடைய ஃப்ரெண்டு சொல்லவும், வேகமா பார்த்தா காயத்ரி எந்திரிச்சு ஓடியாராங்க. ஏன் சோழன் ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க, ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க, ஏன் என்னை அவாய்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி கேட்கவும், அப்பதான் நிலா, இங்க பாருமா உன்கிட்ட நான் ஒண்ணு சொல்றேன், அதை நல்லா காதுல மட்டும் வாங்கிக்க. இங்க பாரு, இந்த நிக்கிறாருல சோழன், அவருக்கும் எனக்கும் கல்யாணம் ஆயிருச்சு, நாங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப், புரியுதா? அவர் உன்கிட்ட ஃப்ரெண்ட்லியா தான் பேசியிருக்காரு, நீ தான் அதை தப்பா எடுத்துக்கிட்ட. இங்க பாரு, நீ நம்பினாலும் நம்பலைனாலும் அவர் என் கழுத்துல கட்டின தாலி இது, நம்பலையா? இங்க பாரு போன்ல அவருக்கும் எனக்கும் மேரேஜ் ஆன போட்டோ, நாங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப், போதுமா? எங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் ஆயிருச்சு. நீ நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு, நீ இப்பதான் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்க, உனக்கு இன்னும் நிறைய ஃபியூச்சர் இருக்கு, நல்லா படிச்சு நல்ல ஒரு ஜாப்ல போய் அதுக்கப்புறம் உன் மனசுக்கு பிடிச்சவரை பார்த்து நீ காதலிச்சு அதுக்கப்புறம் ஒரு லைஃபை பாத்துக்க. இப்படி படிக்கும் போதே யார் என்ன வந்து பேசுனாலும் அதை லவ்லாம் எடுத்துக்கிறாத, புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், என்ன சொல்றீங்க, உங்களுக்கும் சோழனுக்கும் கல்யாணம் ஆயிருச்சா அப்படின்னு சொல்லி காயத்ரி கேட்கவும், அட ஆமாமா இவ்வளவு நேரம் அதைத்தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், ஏன் சோழன் இதை நீங்க ஏன் முன்னாடியே என்கிட்ட சொல்லல அப்படின்னு சொல்லி காயத்ரி கேட்கவும், இல்ல காயத்ரி நான் உங்ககிட்ட சொல்லணும்னு தான் நினைச்சேன், நான் உங்ககிட்ட ஜஸ்ட் ஃப்ரெண்ட்லியா தான் பேசிக்கிட்டு இருந்தேன், நான் என்னைக்காவது உங்ககிட்ட வந்து I love யூன்னு சொல்லியிருக்கேனா?
உன்கிட்ட நான் வந்து ஏதாவது லவ் ப்ரப்போஸ் பண்ணியிருக்கேனா? எதுவுமே கிடையாது. நீ பேசுன நானும் பேசினேன். சரி ஒரு பொண்ணு நம்ம கிட்ட சிரிச்சு பேசுதே, நல்லா பழகுதே, ஃப்ரெண்ட்லியா இருக்கேன்னு சொல்லி நானும் ஃப்ரெண்ட்லியா தான் இருந்தேன். நான் எல்லார்கிட்ட இப்படித்தான் பேசுவேன் பழகுவேன். நான் ஒரு டிரைவர், நாலு பேர் என் கார்ல இறங்குவாங்க ஏறுவாங்க, அவங்க கிட்டலாம் நான் நல்லா பேசினாதான் எனக்கு சவாரி வரும். அதனாலே இப்படியே பேசி பழகிட்டேன். அந்த அர்த்தத்துலதான் நானும் உன்கிட்ட பேசினேன். நீ என்னன்னா திடீர்னு லவ்னு எடுத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும் அப்பதான் பார்த்தா காயத்ரியோடைய ஃப்ரெண்டும், ஆமா காயத்ரி, அவர் உன்கிட்ட லவ்வையே சொல்லலைன்னு சொல்றாரு, நீ என்னன்னா எங்க கிட்ட அவரும் நீயும் லவ் பண்றதா சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன காயத்ரி நீ தான் தப்பா புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரியோடைய ஃப்ரெண்டெல்லாம் அட்வைஸ் பண்ணவும் காயத்ரிக்கும் பார்த்தா அது தப்புன்னு தோணுது. சரிங்க சோழன், நான் தான் தப்பா நினைச்சுக்கிட்டேன், சாரி சோழன் அப்படின்னு சொல்லி காயத்ரி சொல்லவும், சரிம்மா இனிமேலு உன் படிப்பை பார் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும் சரிங்க அப்படின்னு சொல்லி காயத்ரி சொல்லிடுறாங்க. அப்பாடா காயத்ரி பிரச்சனை இதோட முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் நினைக்கிறாரு. என்னங்க ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், இங்க பாருங்க உங்ககிட்ட இதுவே முதலும் கடைசியுமா சொல்றேன், எந்த பொண்ணுகிட்ட இனிமேல் இப்படி தேவையில்லாம வலியாதீங்க. நீங்க ஒரு பொண்ணை மனசார விரும்புறீங்க, உங்களுக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க போய் அவங்க கிட்ட தாராளமா பேசலாம், பழகலாம், அவங்க கிட்ட உங்க லவ்வை சொல்லலாம், அவங்களுக்கும் உங்களை பிடிச்சிருந்தா நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணலாம். ஆனா இப்படி உங்க மனசுல லவ் இல்லாம ஒரு பொண்ணை இப்படி விளையாட்டுத்தனமாலாம் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும் சோழனுக்கும் பார்த்தா இது சரின்னு படுது. சரிங்க இனிமேலு நான் எந்த பொண்ணுகிட்டையும் இப்படியெல்லாம் போய் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், சரி வீட்டுக்கு போலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும் சரின்னு சொல்லிட்டு சோழன் நிலா பல்லவன் மூணு பேரும் பார்த்தா வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா சேரன் சைட்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. சேரன் ஏற்கனவே சந்தாவுக்கு வளையெல்லாம் வாங்கி வச்சிருக்காரு. மதிய நேரம் ஆயிருச்சு. சந்தா பார்த்தா சாப்பாடு கொண்டாந்துருக்காங்க. சந்தா சாப்பாடு எடுத்துட்டு வரவுமே சேரனுக்கு ஞாபகம் வருது, சந்தா கிட்ட வளையல கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் நினைக்கிறாரு. கூடவே அனீஸ் இருக்கவும் பார்த்தா சேரனுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. நம்ம இந்த வளையல கொடுக்கறத பார்த்து அனீஸ் எதுவும் நினைச்சுக்கிறவானோ அப்படின்னு சொல்லி சேரன் மனசுக்குள்ள நினைக்கிறாரு. சரி எப்படி இதை சந்தா கிட்ட கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பார்த்தா சந்தாவே பார்த்து பார்த்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கவும் இதை அனிசு பார்த்துட்டு, சரி பையா எனக்கு ஒரு வேலை இருக்கு, நான் அந்த இப்ப வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க தட்டையும் பார்த்தா எடுத்துட்டு அவர் பாட்டுக்கு போயிறாரு. சேரன் நல்லதா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தா இங்க கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு கையை காமிக்க சொல்றாரு. சேரனும் பார்த்தா வேகமா கையெல்லாம் கழுவிட்டு வளையல் எடுத்து சந்தா இந்தா நீ வளையல் கேட்டேல அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும் சந்தா பாக்குறாங்க. நீங்களே இதை போட்டு விடுங்களேன் அப்படின்னு சொல்லி சந்தா சொல்லவும், என்னது நானா, நான் போட்டு விடவா அப்படின்னு சொல்லி சேரன் கேக்குறாரு. ஆமா நீங்க போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தா சொல்லவும் சேரனும் பார்த்தா கண்ணாடி வளையல் எடுத்து சந்தா கையில போட்டு விடுறாரு. இதை சந்தா பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்தா சொல்லவும், சரி நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாமா அப்படின்னு சொல்லி சந்தா கேட்கவும், ஏன் கேளு என்ன கேட்க போற அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கிறாரு. இல்ல நம்ம ரெண்டு பேரும் எப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தா கேட்கவும் சேரனுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. கல்யாணமா?
ஆமா கல்யாணம் பண்ணிக்கிறோம்ல, இல்ல எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் என்னைய பிடிச்சிருக்கு தானே, அப்ப ஏன் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிற கூடாது? கல்யாணம் பண்ணி என்னைய உங்க வீட்டுக்கு நீங்க கூட்டிட்டு போகலாம்ல, நம்ம எத்தனை நாள் தான் இப்படி சைட்ல பார்த்து பேசிக்கிட்டு இருக்கிறது, கல்யாணம் பண்ணோன்னா நான் உங்க வீட்டுக்கு வந்துருவேலா அப்படின்னு சொல்லிட்டு சந்தா கேட்கவும் சேரனுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. சரிதான் சந்தா, நீ சொல்றது சரிதான், நான் வீட்டுல எல்லாருக்கும் தெரியும், சோழன் பாண்டியன் பல்லவன் நிலா எல்லாருக்குமே தெரியும், என் அப்பாவுக்குமே தெரியும். அப்பா தான் கொஞ்சம் ஒரு சில கண்டிஷன்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு, உனக்கு தமிழ் தெரியாது, தமிழ் தெரியாத பொண்ணை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா பிரச்சனையாகும், நீ பேசுறது அவங்களுக்கு புரியாது, அவங்க பேசுறது உனக்கு புரியாது, இப்படி இருக்கையில எப்படி குடும்பம் நடத்தலாம் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதனால நீ கொஞ்சம் தமிழ் கத்துக்கிட்டேன்னா நல்லா இருக்கும், தமிழை கத்துக்கிட்டு அதுக்கப்புறமா உன்னைய அப்பா கிட்ட கூட்டிட்டு போய் அப்புறம் அப்பாவை முறைப்படி உங்க வீட்டுக்கு வந்து பேச சொல்லி அதுக்கப்புறம் நம்மளுடைய கல்யாண விஷயத்தை பத்தி பேசலான் இருந்தேன், அதனாலதான் இதை பத்தி நான் இன்னும் அப்பா கிட்ட பேசல அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், ஓ சரி சரி நீங்க சொல்றதும் சரிதான், எனக்கும் தமிழ் கத்துக்கிறதுல ஆசைதான், நீங்க பேசுறதெல்லாம் பார்த்துட்டு எனக்கும் தமிழ் கத்துக்கணும்னு தோணுதான், ஆனா யாரு கத்து கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சந்தா சொல்லவும், நான் இருக்கேல, நான் தமிழ் கத்து கொடுக்கறேன், தினமும் மதியம் இங்க சாப்பிட சாப்பாடு எடுத்துட்டு வரையில, அது போக வேலை முடிஞ்சதும் நீ சாயந்தரம் வீட்டுக்கு வராந்தா வா, நான் உனக்கு வீட்டுலயும் கூட தமிழ் கத்து தரேன், அப்படி இல்லைன்னா நிலா கூட வீட்டுல இருக்கு, நீ நிலா கிட்ட கூட தமிழ் கத்துக்கறலாம், அதே மாதிரி தமிழ் கத்துக்கிற மாதிரி புக் ஏதாவது வித்தா கூட நான் உனக்கு வாங்கி தரேன், நீ அதை பார்த்து கூட தமிழ் கத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், ஆ சரி நான் சீக்கிரமே தமிழ் கத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தா சொல்லவும், சரி.